பவித்ரா திங்கள் முதல் சனி வரை இரவு 8:30 மணிக்கு.
நான் தான் சொல்றேனே, இன்னைக்கு மட்டும் எப்பவும் கூப்பிடுற மாதிரி கூப்பிட்டா அவங்க வரமாட்டாங்க. ஏன்னா இன்னைக்கு அக்கா பைரவர் விரதத்துல இருக்காங்க.
பைரவர் விரதமா?
ஆஹா, நமக்கு ஒரு விரதம் செட் பண்ண மாதிரி அவளுக்கும் ஒன்னு ஏதோ செட் பண்ணிட்டா போலயே.
இவ என்னைக்கு விரதம் இருந்தா? இவ விரதம்லாம் இருக்க மாட்டாளே.
பைரவர் விரதமா? என்ன புது கதையெல்லாம் சொல்றா?
என்ன விரதம்? பைரவர் விரதமா? எதுக்காக அந்த விரதம் இருக்கணும்?
சின்னையா, நம்ம குடும்பத்துக்காக காவேரி அத்தை 3 வேளையும் சாப்பிடாம விரதம் இருக்காங்கல்ல, அத பார்த்துட்டு வயசானவங்களே விரதம் இருக்கிறப்ப குத்துக்கல்லாட்டம் இப்படி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேனேன்னு சொல்லி வீணாக்கா என்கிட்ட ரொம்ப ஃபீல் பண்ணாங்க.
அவளாவது என்ன நினைச்சு ஃபீல் பண்றதாவது, ஏன் சாப்பாடே சேர்த்து சாப்பிடுவா. இவ ஏதோ கதை விடுறான்னு நினைக்கிறேன்.
சரி துர்கா, அதுக்கு என்ன இப்போ?
அதான் சின்னையா, நம்ம குடும்பத்துக்காக வேண்டிக்கிட்டு இன்னைக்கு ஒரு நாள் கால பைரவர் விரதம் இருக்க போறதா சொன்னாங்க.
அப்படியா? அப்படின்னா இன்னைக்கு ஒரு நாள் முழுக்க அவங்க சாப்பிட மாட்டாங்களா?
ஐயோ சின்னையா, அப்படிலாம் இல்ல.
அப்புறம்
வீணாக்கா 3 வேளையும் சாப்பிடலாம், பால் குடிக்கலாம். ஆனாலும் பைரவர் விரதங்கிறது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? அந்த விரதம் எப்படி இருக்கணும்னு ஒரு சாமியார் சொன்னாராம். அதுபடிதான் விரதம் இருக்க போறதா சொன்னாங்க. முக்கியமா அந்த விரதத்துல பேரை சொல்லி கூப்பிட்டா திரும்பி பார்க்க மாட்டாங்களாம், பேச மாட்டாங்களாம்.
இதென்ன புது மாதிரியான விரதமா இருக்கு? யாரோ ஒரு போலி சாமியார் சொன்னதை கேட்டுட்டு வீணா கோமாளித்தனம் பண்றான்னு நினைக்கிறேன்.
ஐயோ, பயபக்தியா விரதம் இருக்கிறத கோமாளித்தனம்னு சொல்லக்கூடாது. பைரவர் விரதத்துல இருக்கிறவங்கள எப்படி முறைப்படி கூப்பிடணுமோ அப்படி கூப்பிட்டாதான் வருவாங்க.
எப்படி கூப்பிட்டா வருவா?
கூப்பிடுற விதமா கூப்பிட்டா வருவாங்க. இப்ப நான் கூப்பிடுறேன் பாருங்க. ஒயிட்டி, ரோசி, வா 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 வா. ஒயிட்டி, வா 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 வா. சீக்கிரம் வா, சீக்கிரம் வா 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 வா.
என்னம்மா பண்றா இவ?
ஷோ.
வா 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 வா.
Who let the dogs out?
போ.